Welcome back to NeelNila Entertainment. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, பச்சை புளியும் சுட்ட கத்திரிக்காய் சுட்ட தக்காளி தாங்க பார்க்க போகிறோம். சுவையான டேஸ்ட்டில் வில்லேஜ் ஸ்டைலில் கிராமத்தில் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி செய்யலாம். ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஒயிட் ரைஸ்க்கு. அந்த காலத்தில் இந்த மாதிரி தான் செய்வாங்க. பார்க்கும்போதே சாப்பிட தோணும். ஒயிட் ரைஸ்க்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பிளேட் இருந்தாலும் பத்தாது. வாங்க எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு கத்திரிக்காய் எடுத்துக்கணும். விதைங்கள் கம்மியாக இருக்கிற பெரிய கத்திரிக்காய் எடுத்துக்கணும். நாங்கள் இந்த மாதிரி கத்திரிக்காய் எடுத்துருக்கோம். கூடவே ஒரு தக்காளி ஒன்று எடுத்துக்கலாம் பெரிய சைஸில். அதுக்கு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, தட்டி வச்ச சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, சுட்ட கத்திரிக்காய், சுட்ட தக்காளி, கொத்தமல்லி தழை. முதல்ல கத்திரிக்காயை நல்லா தொடச்சிக்கணும். ஈரம் இல்லாமல் கழுவிட்டு தொடச்சிட்டு அது மேலே வந்து என்ன பண்ணணும்னா லைட்டாக ஆயில் தடவிக்கணும். அது மேலே தொடச்சாச்சு. ஆயில் தடவும் போது ஈட்டு வந்து எல்லாத்தாவும் ஈவனாக பரவும். அப்படியே ஓரளவுக்கு இந்த மாதிரி தடவி எடுத்துக்கணும் எண்ணெயை. மூணு கத்திரிக்காய் எடுத்துருக்குறோம். வடை சுடுற கம்பி எடுத்து சுட்டு எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் ஈவனாக எல்லாத்தாவும் ஒரே மாதிரி வேகணும். நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். வேகும்போது ஒரு சில வந்து வெடிக்கும். நல்லா சுட்டு நல்லா கருப்பாகணும், தீயணும் தோல். அந்த அளவுக்கு தீச்சா தான் உள்ளே இருக்கிறதெல்லாம் வேக ஆரம்பிக்கும். பாருங்கள் எப்படி தீயுதுன்னு. நல்லா சுற்றி சுற்றி சுட வச்சுக்கலாம். நல்லா உள்ளே இருக்கிற கத்திரிக்காய் பூரா நல்லா வேகணும். சுற்றிட்டே இருக்கணும். அப்போ தான், இல்லைன்னா ஒரே தாவு சுட்டிங்கன்னா தீஞ்சிடும். அதே மாதிரி எல்லா மூணு கத்திரிக்காயும் சுட்டு எடுத்துக்கலாம். கத்திரிக்காயிலன்னு பார்த்திங்கன்னா இரும்பு சத்துக்கள்லாம் நிறைய இருக்கும். நல்லா சுட்டுருச்சு பாருங்கள். தீஞ்சு நல்லா எப்படி இது வந்திருக்குன்னு பாருங்கள்.
நீங்கள் கிரில் மாதிரி இருந்தால் அது மேலேயே வச்சு சுடலாம். நம்ம டைரெக்டாக கம்பியில் சுடுறோம். சுட்டு சாப்பிடும்போது அதனுடைய சுவையே வேறு மாதிரி இருக்கும். தக்காளியும் சைடில் வச்சு லைட்டாக சுட வச்சுக்கலாம். அதையும் நல்லா தீஞ்சு வெடிக்கும். அது மேலே இருக்கிற தோலுங்கள்லாம் தீஞ்சிட்டு உள்ளே இருக்கிற ஸ்கின் தெரிற அளவுக்கு நல்லா வேக வைக்கணும். சுட்ட கத்திரிக்காய்க்கு நிறைய சத்துக்கள் நிறைய இருக்கும். சுட்ட கத்திரிக்காய் அப்படியே சாப்பிட்டிங்கன்னா வேக வைக்காமல் சுடும்போது நல்லா வேகணும். பாருங்கள் எப்படி தீஞ்சிருக்குன்னு. இப்போ தக்காளியும் சுட்டுக்கலாம். தக்காளி நல்லா சுட வைக்கணும். அது தோல் நல்லா பர்ன் ஆகணும். நல்லா பிளாக் கலர் ஆகி தோலுங்கெல்லாம் பாருங்கள் எப்படி ஆயிருக்குன்னு. எல்லாமே இப்போ கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். நல்லா தீஞ்சிருக்கு பாருங்கள். தோலெல்லாம் நல்லா வெடிச்சிருக்கு. ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்புறம் தோல் ஆறி இருக்கும். அப்போ மேலே இருக்கிற தோலை மட்டும் உரிச்சிக்கலாம். ஈஸியாக வந்துடும் தோல். அந்த மேல் பகுதியை வந்து கிள்ளி எடுத்துடலாம். மேல் பகுதியை எடுத்துகிட்டு அந்த கருப்பாக இருக்கிற தீஞ்சு போனது எல்லாத்தையும் எடுத்துடணும். ஒன்று ஒன்றா எடுத்து அதே மாதிரி தோலை உரித்து எடுத்துக்கணும். தோலை உரிச்சிட்டு தண்ணியில் ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மேலே இருக்கிறது எல்லாமே தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு உள்ளே ஏதாவது சொத்த கத்திரிக்காய் இருக்கான்னு பார்த்துக்கணும் நம்ம. இப்போ அந்த புளி புளி கரைசலை வந்து ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். கூடவே அந்த சுட்ட கத்திரிக்காய், சுட்ட தக்காளி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. இப்போ பச்சை மிளகாய் ஒரு நாலு பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் தட்டி வச்சது ஒரு இருபது, பூண்டு ஒரு பத்து, எல்லாமே பச்சையாகவே போடணும். கொத்தமல்லி தழை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கலந்து விடுங்க.
இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு, ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய், கடுகு ஒரு ஸ்பூனு, கடுகு வெடித்ததும் பெருங்காயம், கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து, கொஞ்சம் ஆறின உடனே அதை வந்து அந்த புளிக்கரைசலோடு சேர்த்துக்கலாம். இப்போ சுவையான பச்சை புளி சுட்ட கத்திரிக்காய் தக்காளி குழம்பு ரெடிங்க. ஒயிட் ரைஸுக்கு சூடாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.